நேற்று கிடந்தது. வணக்கம் வீர தமிழர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களோ? நான் என்னென்னு சொன்னால், நான் இந்த லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறேன் இன்றைக்கு. எப்படின்னு சொன்னால், நாங்கள் இப்போ எங்களோட வீட்டுக்கு தேவையான சாப்பாடு சாமான்களை வந்து நாங்கள் வாங்கிக்கல, தினமுமோ இல்லை அது கிழமைக்கு ஒருக்கா போய்க்கல வந்து எங்களுக்கு அதால் நிறைய செலவுகள் வரும். தினமும் நாங்கள் போய்க்கல என்ன நடக்கும்னு சொன்னால், பெட்ரோலுக்கு எக்ஸ்ட்ராவாக நாங்கள் காருக்கு அடிக்க வேண்டி வர போகுது. அதே நேரத்தில் நாங்கள் ஒரு பொருளை கண்டுட்டு அதை எடுக்க வேண்டி வரும். அதால் வந்து உங்களுக்கு என்னென்னு சொன்னால் பணம் வந்து கூட செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் மாதத்தில் ஒருக்கா போய்க்கல நான் என்ன செய்வேன்னு சொன்னால், ஒவ்வொரு 30ஆம் தேதியோ 31ஆம் தேதியோ வந்து என்ன செய்யணும்னா, அடுத்த மாதத்துக்கு தேவையான என்னென்ன பொருள் தேவையோ அதை எல்லாமே நான் நோட் பண்ணி போட்டு அதை அவ்வளோத்தையும் போய் வாங்கிக்கொண்டு வந்து வச்சிருவோம். அப்போ எங்களுக்கு என்ன சொன்னால், நான் மாதத்தில் ஒருக்கா தான் கடைக்கு போக போகிறேன். அப்போ ஃபுட் இங்கே வந்து நான் ஃபுட் பேசிக்கு தான் போகிறேன் நான். அப்போ அங்கே வந்து என்ன, எனக்கு ஒரு மாதத்தில் ஒருக்கா தான் போக போகிறேன். அப்போ ஒருக்கா தான் அந்த கேஸ் செலவு வரப்போகுது. மற்ற நாள் நான் கடைக்கு போக வேண்டிய தேவையும் இல்லை, ஒன்றும் அங்கே தேவையில்லை. அப்போ அதால் வந்து எங்களுக்கு நிறைய பணத்தை மிச்சப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நான் போன ஒரு விடயம் தான் இந்த ஃபுட் பேசி. அந்த காணொலி தான் இன்றைக்கு பார்க்க போறீங்க. ஃபுட் பேசிக்கு வந்தாச்சு. இது எடுப்போம். விலையெல்லாம் பார்த்து பார்த்து தான் எல்லா பொருளையும் எடுக்கிறது, கண்டபடி எடுக்கிறதில்ல. 1 ரூபா 79 போட்டிருக்கான். இதை எடுப்போம். வேறு என்ன ரெண்டு எடுத்து விடுவோம். ஆ? நூடுல்ஸ் வந்து நாங்கள் பெருசாக சாப்பிட்றே இல்லை. ஆனால் ரெண்டு பேக்கெட் எடுக்கிறத மாற்றுக்கு எப்பயாலும் அவசரமாண்டா போட்டு சாப்பிட்றது. அப்படியே கடலையும் ஒரு பேக்கெட் எடுத்தாச்சு. அப்படியே என்ன சிக்கன் வாங்கினது, சிக்கனையும் வாங்கி போட்டு அப்படியே மெல்ல மெல்ல போய் பார்த்துக்கொண்டு எல்லாத்தையும் பார்த்தா தான். அப்படியே வெங்காயம் வாங்கினது ஒரு பேக்கெட். நல்ல பழுதாகாமல் இருக்கு. முந்திரி பழம் பார்க்க நல்லா இருக்கும். ஆனால் பேக்கெட்டுக்குள்ளே பார்த்தா எல்லாம் கீழே அழுகி போயிருக்கும். அதால் வடிவாக எடுத்து பார்த்து தான் எடுக்கிறது. அப்படியே தக்காளியே முறுக்கா வடிவா எல்லாம் எடுத்து பார்த்து எடுத்துட்டு அப்படியே என்னங்க இதை முடிச்சுக்கொண்டு அப்படியே வலிக்கிட்டா தான் வீட்டை. இப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ காசு உங்களுக்கு மிச்சம் வருது, எவ்வளோ கணக்கு செலவாகுதுன்றதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, பாய்.